தமிழக அரசியல்ல பாஜக எதிர்ப்பு அரசியல் அப்படிங்கிறது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்தது. தமிழகத்தில் உள்ள புதிய கட்சிகளா இருக்கலாம், பழைய கட்சிகளா இருக்கலாம், எல்லாருமே பாஜக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுக்கிறது உறுதி. மிக முக்கியமா இப்ப புதுசா வந்த தமிழக வெற்றி கழகம் கூட பாஜக எதிர்ப்பு அரசியலை முன்னெடுத்து தான் போயிட்டு இருக்கு. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் திமுக அரசை எதிர்த்து விமர்சித்தாலும் சரி, யாரு கேள்வி கேட்டாலும் சரி, உடனே அந்த கட்சியா இருக்கட்டும் இல்ல வேற்று கட்சி ஆட்களா இருக்கட்டும், அவங்க பாஜகவோட பி டீம் அப்படின்னு முத்திர குத்துறது தான் திமுகவோட தொடர் வேலையா இருக்கு. இதுக்கு காரணமும் இருக்கு. ஏன்னா பாஜக எதிர்ப்பு அரசியல்ல மக்கள் மத்தியில பயங்கர வரவேற்பு இருக்கு. ஸோ மற்ற கட்சிகளை பாஜக பி டீம்னு முத்திர குத்திட்டோம்னா இவங்க நாங்க பாஜக எதிர்ப்பாளர்கள் நாங்க மட்டும்தான் இருக்கணும் தங்களை முன்னிலைப்படுத்த முடியும். அதுக்காக தான் திமுக இந்த மாதிரி வேலைகளை தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கு. இது ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் முக்கியமான ஒரு கேள்வி இருக்கு. பாஜக தமிழகத்துல காலூன்றவும் வேரூன்றவும் காரணமா இருந்தது யார் அப்படிங்கிறது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல கலைஞர் கருணாநிதி அவர்கள் என்டிஏ கூட்டணி கூட ஒரு கையெழுத்து போட்டாரு. அந்த கையெழுத்து தான் பாஜக தமிழகத்துல காலூன்றி வேரூன்றுக்கு காரணமாவே இருந்திருக்கு. அப்பதான் அந்த பாஜக திமுக கூட்டணி சேர்ந்திருந்தது கலைஞரோட காலத்துல. இந்த பாஜக எல்லா இடமும் தமிழகம் முழுவதும் தன்னோட இருப்பை நிலைநாட்டுச்சு. அதுக்கப்புறமா அதிமுகவும் ஒரு தடவை பாஜக கூட கூட்டணி வச்சிருந்தாங்க. நம்ம அப்படி பார்த்தாலும் முதல் முதல்ல பாஜகவோட கூட்டணி வச்சது திமுக தான். ஸோ தமிழகத்துல பாஜக என்ன பண்ணாலும் அது காரணம் திமுக தான். ஸோ எத்தனை கட்சிகளை பாஜகவோட பி டீம்னு இந்த திமுக முன்னிலைப்படுத்த பார்த்தாலும் பாஜகவோட உண்மையான பி டீம் திமுக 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 தான். இது மட்டும் இல்லாம இப்பவும் பாஜக தொடர்ந்து பரவிட்டு இருக்கிறதுக்கு திமுக ஒரு விதத்துல காரணமா இருக்கு. அது எப்படின்னா, திமுக எப்பவுமே சொல்றது நாங்க தான் ஒரே மாற்று சக்தி, மத்திய அரசு எங்களுக்கு எதிரி, இந்த மாதிரி ஓவர் கான்பிடன்ஸ்ல இவங்க பேசுறதுனால பாஜக பாஜக அப்படிங்கிற ஒரு விஷயம் மேல வருது. ஸோ மக்கள் திமுக மேல அதிருப்தியா இருக்கிற மக்கள் இந்த பாஜகவை கவனிக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படி ஆரம்பிக்கும் போது அந்த பாஜகவுக்கு இன்னும் அதிகமா இங்க விசிபிலிட்டி கிடைக்கும். சில வருடங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பாஜகன்னு சொன்னாலே அது ஒரு வேண்டாத கட்சியா வெறுப்பா தான் மக்கள் பார்த்தாங்க. ஆனா அதுக்கப்புறம் போக போக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, யாராவது தமிழக அரசை நோக்கியோ திமுக அரசை நோக்கியோ ஏதாவது கேள்வி கேட்டா உடனே நீ பாஜக காரன், அதனாலதான் நீ இப்படி பேசுறேன்னு எப்பவுமே பாஜக பத்தி சொல்லி சொல்லி பாஜக அப்படிங்கிற பேரே தமிழகத்துல நார்மலைஸ் ஆயிடுச்சு. இதுக்கு காரணம் முழுக்க முழுக்க திமுக. திமுக எப்பவும் சொல்றது நாங்க மதசார்பற்றவர்கள் அப்படின்னு. ஆனா கிரவுண்ட் லெவல்ல அவங்களோட ஒர்க் எப்படி இருக்கு, மதம் சார்ந்து செயல்படுறாங்களா இல்லையா அப்படிங்கறது நான் சொல்ல வேண்டாம், மக்களுக்கு நல்லாவே தெரியும். கடைசியா தமிழகத்துல பாஜக வளர்றதுக்கு வேற யாருமே காரணம் கிடையாது.
எதிர்குரல்களை எல்லாம் அடக்கி நசுக்கி மக்களை பேச விடாம ஆக்கி பாஜகவை மேல கொண்டு வந்தது திமுக அரசு தான். மக்கள் எப்பவும் கவனமா இருக்கணும். இந்த திமுகவோட நாடகத்துல நாம எப்பவுமே சிக்கக்கூடாது. ஏன்னா உண்மையாவே தமிழ்நாட்டுக்கு நல்லது செய்யணும்னு நிறைய கட்சிகள் இருக்கு. குறிப்பா தமிழக வெற்றி கழகம் இருக்கு. ஆனா தமிழக வெற்றி கழகம் மேலேயே இவங்க ஒரு பாஜக பி டீம் முத்திரையை குத்த பாக்குறாங்க. அது மட்டும் இல்லாம பாஜக கூட நம்ம தமிழக வெற்றி கழகம் கூட்டணி போகும் அப்படின்னு சோசியல் மீடியாவில் அவதூறு பரவிட்டு இருக்காங்க. இது எல்லாமே திமுகவோட வேலை தான். திமுக இப்படி செய்யறதுனால தமிழக வெற்றி கழகத்துக்கு எந்த பாதிப்பும் கிடையாது. அதே நேரம் பாஜக இன்னும் அதிகமா வலிமை அடைய அது காரணமா அமையும். தொடர்ந்து திமுக இந்த மாதிரி வாய்ப்புகளை பாஜகவுக்கு அள்ளி வழங்கிக்கிட்டே இருக்கு. சோசியல் மீடியாவில் தமிழக வெற்றி கழகத்துக்கு எதிராக நிறைய நியூஸ் வருது. அதுல மிக முக்கியமா இப்ப கவனிக்கப்படுறது பாஜக தவெக கூட்டணி அப்படிங்கிற செய்தியை தான். இது திட்டமிட்ட சதி அப்படின்னு தான் சொல்லணும். திமுக ஐடி விங்கால பரப்பப்படுற செய்திகள் தான் இது எல்லாம். குறிப்பா திமுக காரங்களுக்கே இந்த விஷயம் தெரியாது. திமுக திமுக ஐடி விங் பரப்புறதை ஏதோ உண்மை செய்தி நினைச்சு திமுக காரங்க எல்லாருமே பரப்பிட்டு இருக்காங்க. ஆனா இது முழுக்க முழுக்க பொய்யான தகவல். கொள்கை எதிரியா இருக்கிற பாஜக கூட தமிழக வெற்றி கழகம் எப்பவுமே கூட்டணி வைக்காது, பி டீமா செயல்படாது. ஆனா திமுக பி டீமா செயல்படும், அண்டர் கிரவுண்ட் டீலிங்கும் வைக்கும்.